ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ் அண்ட் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் Learn with Vignesh. So இந்த வீடியோவில் நம்ம கம்ப்ளீட் ALP CBT டூவோட ஸ்ட்ராட்டஜி பார்க்க போகிறோம். ஸோ ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி ஒன் கிளியர் பண்ணிட்டாங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் சிபிடி ஒன் கிளியர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் நான் ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுத்து செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ் கிட்ட இருந்து அவங்களோட டீட்டெயில்ஸும் வாங்கினேன் இல்லையா? ஸோ டில் டேட் இப்போ இந்த டைம் வரைக்கும் கிட்டத்தட்ட நானூற்றி பன்னெண்டு ரெஸ்பான்சஸ், அதாவது நானூற்றி பன்னெண்டு ஸ்டூடெண்ட்ஸோட செலெக்ஷன் லிஸ்ட்டு என்கிட்ட இருக்கு, சரியா? ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற, யூடியூப்பை ஃபாலோ பண்ணுற, கோர்ஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட நானூற்றி பன்னெண்டு பேருக்கு மேலே கிளியர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. அதாவது இது வந்து நான் பர்சனலாக உருவாக்குனது இல்லை, ஸ்டூடெண்ட்ஸோட வெரிஃபைடு டேட்டா. லைக் இந்த மாதிரி அவங்க அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ண டேட்ல இருந்து அவங்களோட நேம்ல இருந்து அவங்களோட ரோல் நம்பர்ல இருந்து பர்ஃபெக்டாக இருக்கும், சரியா? ஸோ வெரிஃபைட் டேட்டா தான், நானாக எதையும் கிரியேட் பண்ணல. ஸோ இது ஃபேக் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க, சரியா? அதுக்காக தான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் அடுத்து போக போகிறது ஸ்டேஜ் டூ இல்லையா? நிறைய பேருக்கு நிறைய டவுட்டு, ஏகப்பட்ட மெசேஜஸ் ஆல்ரெடி எனக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதாவது கடைசி பதினெட்டு நாள் தான் இருக்குது, இருபது நாள் தான் இருக்குது, என்ன பண்ணுறது, என்னென்ன டாபிக்ஸ் எப்படி எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணலாம், செலக்ட் ஆக முடியுமா, எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் என்ன, இது எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இது ஒரு பெரிய வீடியோவாக இருக்கும். பட் ஆனால் உங்களுக்கு சிபிடி டூவை பற்றின கம்ப்ளீட் ஐடியாவை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன், சரியா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக ஓப்பன் பண்ண ஒரு telegram channel, அதாவது வெறும் ஸ்டடி மெட்டீரியல்ஸ்க்காக ஓப்பன் பண்ண ஒரு சேனல். அதில் தான் வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் இந்த சிபிடி டூ ரிலேட்டடான மெட்டீரியல்ஸ், பிடிஎஃப்ஸ் இது எல்லாமே கொடுத்துட்ருக்கேன். ட்ரேட் வைஸ் புக்கு, இம்பார்ட்டன்ட் topics எல்லாமே மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் கீழே கமெண்ட்ல பின் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள், நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த அளவுக்கான ஒரு ரிசல்ட்ஸ். ஸோ இதோட எதுவுமே முடியலை, சரியா? நீங்கள் அடுத்து கொடுக்க வேண்டிய சிபிடி டூ இருக்கு. சிபிடி டூல இருந்து நீங்கள் சிபிஏடி போக போறீங்க, அதாவது சைக்கோ டெஸ்ட், சரியா? ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். தென் ஓரளவுக்கு சேஃப் ஸ்கோர் நம்ம என்ன பண்ணலாம், இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்க்கலாம், ஓகேவா? இந்த வீடியோவில் நம்ம recruitment process, exam pattern and syllabus பார்க்க போகிறோம். பெஸ்ட் புக்ஸ், ஆல்மோஸ்ட் எல்லா புக்ஸும் நானே உங்களுக்கு கொடுத்துட்டேன், அதை பற்றியும் சொல்கிறேன். தென் கிளாஸஸ், என்ன கிளாஸ்லாம் இருக்குது, என்னெல்லாம் நீங்களே செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். தென் எப்பயும் நான் சொல்கிற மாதிரி மோட்டிவேஷன், சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இப்போ நடக்கிற ப்ராசஸை புரிஞ்சுக்கோங்க, சரியா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ALP சென்னை ஜோனை பற்றி நான் இப்போதைக்கு பேசுகிறேன். மற்ற ஜோனுக்கு நம்பர்ஸ் மாறும், சரியா? நான் சென்னை ஜோனோட டேட்டாஸாக கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் அதர் ஜோன்லேருந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டேட்டா சேஞ்ச் ஆகும். இப்போ டோட்டல் வேகன்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ஹான்ஸ் பண்ண பிறகு, இன்க்ரீஸ் பண்ண பிறகு four hundred and ninety three. இது சென்னை ஜோனோட ஏஎல்பி வேகன்சி, சரியா? Four hundred and ninety three. Actual process படி சிபிடி ஒன்ல பதினஞ்சு மடங்கு பேர் எடுத்து சிபிடி டூக்கு அனுப்புவாங்க. பதினஞ்சு மடங்குன்னு கணக்கு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட seven thousand three hundred and something வருது. அதாவது இந்த வேகன்சியில் பன்னெண்டு இன்டூ ஃபிஃப்டீன் பண்ணணும் இல்லையா? டைம்ஸ் எடுத்தால் seven thousand three hundred and something வருது. பட் ஆனால் அவங்க ஆக்சுவலாக எடுத்திருக்கிறது வெறும் six thousand three hundred and fifteen candidates தான். மேபி இது ஏன் அப்படின்னு எனக்கும் தெரியல. இன்னமும் தௌசண்ட் கேண்டிடேட்ஸ் எடுத்திருக்கலாம், பட் ஆனால் கம்மியாக தான் எடுத்திருக்காங்க, ரைட்டா? So fifteen times. இப்போ இதுல இருந்து சிபிடி டூக்கு இப்போ நீங்க அந்த பதினஞ்சு மடங்கு பேர் போயிடுவீங்க இல்லையா? பதினஞ்சு மடங்கு பேர் எடுக்கணும், ஆனால் சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த ஆறாயிரத்தி முந்நூறு பேரும் இப்போ சிபிடி டூ கொடுக்க போறீங்க, அப்படிதானே? இந்த சிபிடி டூக்கு அப்புறமா நீங்க வந்து சைக்கோ டெஸ்ட்டுக்கு செலக்ட் ஆவீங்க. அதாவது அதுதான் சிபிஏடி டெஸ்ட்னு சொல்லுவோம், ரைட்டா? அதுக்கு எட்டு மடங்கு கேண்டிடேட்ஸை செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ எட்டு மடங்குன்னு கணக்கு பண்ணாலும், இந்த வேகன்சில இருந்து எட்டு மடங்குன்னு கணக்கு பண்ணாலும் கிட்டத்தட்ட த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். நானே கம்மி தான் பண்ணியிருக்கேன். இல்லை இன்னும் கூட அவங்க கம்மி பண்ணா கூட ஒரு three thousand eight hundred three thousand seven hundred students எடுக்கணும். இல்லை ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ்னு கூட எடுத்துக்கோங்க. அவங்க எவ்வளோதான் மினிமமாக செலக்ட் பண்ணாலும் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேரை செலக்ட் பண்ணுவாங்க, சரியா? அப்போ இப்போ நீங்க தெரிஞ்சிக்க வேண்டியது, ஃபர்ஸ்ட் ஓப்பன் ரெக்ரூட்மெண்ட் கேண்டிடேட்டா இருந்து அதுல இருந்து ஆறாயிரத்தி முந்நூறு பேர்ல ஒருத்தரா வந்திருக்கீங்களா? அடுத்தது இந்த ஆறாயிரத்தி முந்நூத்தி பதினஞ்சு பேர்ல இருந்து இந்த மூவாயிரத்தி ஐநூத்தி சில்லறையில ஒருத்தரா நீங்க போவீங்க, ஓகேவா? இந்த த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ இல்லை இந்த த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் கேண்டிடேட்ஸ்லயோ ஒரு ஆளா போவீங்க. ஸோ ரியல் காம்படிஷன் இப்போ கூட இல்லைன்னு சொல்ல வரேன். எக்ஸாக்டா இந்த ஆறாயிரத்தி முந்நூறுல இருந்து நானூத்தி தொண்ணூத்தி மூணா நீங்க போனீங்கன்னா தான் காம்படிஷன் அதிகம். பட் இந்த ஆறாயிரத்தி முந்நூறுல இருந்து நீங்க கிட்டத்தட்ட இந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவா இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்துக்குள்ளேயோ இருக்க போறீங்க. Which is approximately ஒரு கேண்டிடேட்டுக்கு ரெண்டு கேண்டிடேட் தான் போட்டி, ஒரு கேண்டிடேட்டுக்கு ரெண்டு கேண்டிடேட் போட்டி. ஸோ இதுவுமே பெரிய காம்படிஷனா இருக்காது, ரைட்டா? ஸோ கிளாரிஃபை பண்றேன். சிபிடி ஒன் கொடுத்துட்டீங்க, ஓகே பாஸ் ஆயிட்டோம், அடுத்து அவ்வளோதான் அப்படின்னு நினைக்காதீங்க. சான்சஸ் நிறைய இருக்கு. நீங்க சிபிடி டூலயும் செலெக்ஷன் வாங்குறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க சிபிஐடி போவீங்க. இதுல இருந்து போகும்போது தான் எக்ஸாக்டா இந்த நம்பர்ஸ்க்கு செலக்ட் பண்ணுவாங்க. இல்ல கொஞ்சம் பேரை தான் எக்ஸ்ட்ரா எடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டிவி மெடிக்கல் அப்படின்னு வந்துடும். ஸோ உங்க டார்கெட் இப்போ இந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரத்தி தொள்ளாயிரமோ இதுக்குள்ள நீங்க ஒரு ஆளா போயிடணும். எதுக்கு? சிபிஐடி சைக்கோ டெஸ்ட்டுக்கு, சரியா? ஸோ அதுக்கு தான் சொல்றேன், சேஃப் ஸ்கோரை பத்தி நீங்க ரொம்ப யோசிக்க வேண்டாம், ரைட்டா? இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டுவெண்ட்டி நைன்டீன்ல ஏஎல்பி மெயின்ஸ் நடந்துச்சு, டுவெண்ட்டி எயிட்டீன்ல வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, டுவெண்ட்டி நைன்டீன்ல மெயின்ஸ் நடந்துச்சு சிபிடி டூ, சரியா? ஸோ இது பாத்தீங்கன்னா normalised cut off marks of second stage computer based test for the candidate short listed for computer based aptitude test. சிபிஏடிக்கு select ஆன ஸ்டூடெண்ட்ஸோட normalised cut off mark Chennai zone, ரைட்டா? எவ்வளோ வந்திருக்கு? Out of hundred.
Out of hundred. And இதையுமே நான் கிளாரிஃபை பண்றேன், பார்ட் ஏ மார்க்கை வச்சு தான் மெரிட் ரெடி ஆகும். கட் ஆஃப் பார்ட் ஏ வச்சு தான் ரெடி ஆகும். இப்போ பாருங்க, பார்ட் ஏ யூஆருக்கு சிக்ஸ்டி பாயிண்ட் டூ போயிருக்கு. So out of hundred sixty point two, ஒன்றும் பேர் ரொம்ப பெரிய கட் ஆஃப்லாம் இல்லை இல்லையா? தென் ஓபிசி பாருங்க fifty five point three. So S C வந்து பாருங்க forty six point something, S T thirty one point eight, then ex serviceman அப்படியே போயிடுவாங்க இல்லையா? ஸோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேஃப் ஸ்கோரா நீங்க இந்த தடவையுமே அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் பார்ட் ஏல சொல்றேன். அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் பார்ட் ஏல பார்ட் ஏல sixty to sixty five score பண்ண பாருங்க யூஆரா இருந்தீங்கன்னா. தென் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் டு சிக்ஸ்டி ஓபிசியா இருந்தீங்கன்னா எப்பயுமே அதிகமாக ஸ்கோர் பண்றது தான் உங்களோட எய்மா இருக்கணும். பட் நான் சொல்றேன் சரியா? ஸோ இந்த லெவலுக்கு நீங்க வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப நர்வஸ் ஆயிட்டு சிபிடி டூ மெயின்ஸ் அப்படின்னு தெரியாததெல்லாம் போட்டு நெகட்டிவ் மார்க்கிங்ல ஃபுல்லா மார்க் லூஸ் பண்றதுக்கு பதில் ஓரளவுக்கு இந்த மாதிரி போங்க ஸ்டடியா, சரியா? உங்களுக்கு ஒன்றும் ஹண்ட்ரடுக்கு நைன்ட்டி வந்துட போறது இல்லை, இல்லை எயிட்டி ப்ளஸ் வந்துட போறது இல்லை, செவன்ட்டி ப்ளஸ்லாம் ரொம்ப ரொம்ப ரேர், ஓகேவா? ஸோ இது லாஸ்ட் ரெக்ரூட்மெண்ட்டோட ஒரு டேட்டா, ரைட்டா? இப்போ உங்களுக்கு கொஞ்சம் தெளிவு வந்திருக்கும் இல்லையா, என்ன பண்றதுன்னு தெரியாம. அடுத்து போவோம் ஸ்டடி மெட்டீரியல் எல்லாத்துக்கும். இப்போ நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய எக்ஸாம் பேட்டர்ன் ஒன்று இருக்கு. எக்ஸாம் நீங்க இப்படிதான் கொடுக்க போறீங்க. அது என்ன? Pattern and syllabus of C B T two. C B T two shall comprise of two parts, Part A and Part B as detailed below. Total duration two hours thirty minutes. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க கொடுக்க போற எக்ஸாம் ரெண்டு பார்ட்டா கொடுப்பீங்க, Part A, Part B. Total duration two hours thirty minutes. கிளியரா சொல்றேன். பார்ட் ஏ இருக்கும். எடுத்த உடனே போனீங்கன்னா கம்ப்யூட்டர்ல பார்ட் ஏ தான் ஓப்பன் ஆகும், சரியா? பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நைன்டி மினிட்ஸ் டைம் இருக்கு, ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வரும். அண்ட் இதுதான் ஜாப் டிசைடிங் பார்ட். இப்போ நீங்க ஸ்டேஜ் ஒன்னெல்லாம் அவ்வளவுதான், இதோட முடிஞ்சு போச்சு. ஸ்டேஜ் ஒன் எதுக்கு? நீங்க ஸ்டேஜ் டூ வர்றதுக்காக மட்டும்தான் ஸ்டேஜ் ஒன், சிபிடி ஒன் அவ்வளவுதான். இதுக்கப்புறம் உங்களோட சிபிடி ஒன் மார்க் எங்கேயும் பேசாது. பட் சிபிடி டூ ரொம்ப ரொம்ப முக்கியம் நீங்க சிபிஐடி போறதுக்கு, ஃபைனல் மெரிட்டுக்கு எல்லாத்துக்குமே. ஸோ சிபிஐ சிபிடி டூ ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் ரொம்ப முக்கியம் பார்ட் ஏ தான், ரைட்டா? இந்த பார்ட் ஏ இந்த தொண்ணூறு நிமிஷம் நூறு கேள்வி ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணிடுவீங்க. உடனே பார்ட் பி ஓப்பன் ஆகும். மேபி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் இருக்கலாம், அவ்வளோதான். ரெஸ்ட் எல்லாம் கிடையாது. பார்ட் பி உடனே ஸ்டார்ட் ஆயிரும் கம்ப்யூட்டர்ல. ஸோ பார்ட் பி என்னது? சிக்ஸ்டி மினிட்ஸ் டைம் இருக்கு. அதில் எழுபத்தஞ்சு கொஸ்டின் நீங்கள் சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும், ரைட்டா? இப்போதைக்கு இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. Part A, part B, ninety minutes, sixty minutes, hundred questions, hundred. இதில் இந்த part B qualifying nature. Qualifying nature அப்படின்னா எழுபத்தஞ்சு மார்க்குக்கு எக்ஸாம் கொடுக்க போறீங்க பார்ட் பி அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னா போதும். Selected in part B thirty five பர்சன்டேஜ்னா twenty six point two five marks வரும். எழுபத்தஞ்சுக்கு இருபத்தி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சுக்கு தான் ரெண்டு அஞ்சு தாண்டிட்டீங்கன்னா போதும், செலக்டட் பார்ட் பியில். இல்லை பார்ட் பிலேயே உங்களுக்கு இருபத்தாறு புள்ளி ரெண்டு அஞ்சு குறைஞ்சதுன்னா அப்போவே நீங்கள் எலிமினேட்டட் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த ப்ராசஸ்லையும் நீங்கள் ஃபர்தராக மூவ் ஆக முடியாது. ஸோ பார்ட் பி குவாலிஃபைங் தான், பட் ஆனால் அதையுமே நம்ம அசால்ட்டாக விட முடியாது, ரைட்டா? தென் எல்லா பார்ட்லையும் பார்ட் ஏவோ பார்ட் பியோ நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு ஒன் தேர்ட். இது என்ன மீன் பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் தெரியாமல் ஒரு கொஸ்டினை விட்டாலே ஒரு மார்க் தான் போகும், சரியா? பட் நீங்கள் அட்டன் பண்ணி தப்பு பண்ணிட்டீங்கன்னா one point three three marks போயிடும். நீங்கள் ஆல்ரெடி வாங்கி வச்ச மார்க்ஸ்ல இருந்து ஒரு பாயிண்ட் த்ரீ த்ரீ காலி ஆயிரும். அதுதான் நெகட்டிவ் மார்க்கிங். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், சரியா? ஸோ பெஸ்ட் அட்டம்ப்ட் கொடுங்க, கரெக்டான அட்டம்ப்ட் கொடுங்க. தெரியல அப்படின்னா கை வைக்கக்கூடாது அந்த கொஸ்டின், ரைட்டா? நார்மலைசேஷன் கண்டிப்பா உண்டு. ரெண்டு நாள் சிபிடி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஒரு ஷிஃப்ட்டை தாண்டி ரெண்டு ஷிஃப்ட்னு போனாலே நார்மலைசேஷன் உண்டு. ஸோ மல்டிபிள் ஷிஃப்ட்ஸ் இருக்கும்போது நார்மலைசேஷன் கண்டிப்பா உண்டு. இந்த இந்த லைனை பாருங்க. Only the marks scored in part A shall be counted for shortlisting of candidates for further stages of this recruitment process, provided the candidate irrespective of community is able to secure qualifying marks in part B. Part B பொறுத்த வரைக்கும் இந்த கம்யூனிட்டி இத்தனை பர்சன்டேஜ் எடுத்தா போதும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்க இந்த தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜை தாண்டணும் to qualify in part B. இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் தாண்டணும், சரியா? அதை கிளியரா சொல்லிட்டாங்க. ஸோ இதுல இருந்து உங்களுக்கு தெரியுதா, பார்ட் ஏ ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்ட் பி குவாலிஃபை ஆனீங்கன்னா போதும். Then part A and part B எப்படி இருக்கும்? கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சரியா? பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் ஜாப் டிசைடிங் ஸ்பெண்ட் மேக்ஸிமம் டைம்னு நான் சொல்லுவேன், சரியா? ஸோ என்னோட பேப்பர் கூட நான் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு வீடியோவில் கொடுத்துருப்பேன். ஸோ அதை டீட்டெயிலாக பாருங்கள், எப்படி எப்படிலாம் அப்ரோச் பண்ணலாம், ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக சொல்லியிருப்பேன். ஸோ இந்த பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக நூறு மார்க்ஸ் உண்டு இல்லையா? Each question carries one marks. So இதில் மெயினான விஷயம் இந்த பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் நாற்பது கேள்வி உண்டு, நாற்பது மார்க். தென் மேக்ஸ் ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் நான் இப்போவே சொல்லிடுறேன், இதுக்குன்னு நீங்கள் தனியாக மேக்ஸ் அண்ட் ரீசனிங் ஸ்பெஷல் எஃபர்ட்லாம் போட வேண்டாம். நீங்கள் ஆல்ரெடி சிபிடி ஒன் கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால மேத்ஸ் அண்ட் ரீசனிங்ல ஆல்ரெடி நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருப்பீங்க இல்லையா? சேம் சிலபஸ் சிபிடி டூலலாம் எந்த சேஞ்சுமே இருக்காது, same maths same reasoning. General awareness and current அஃபேர்ஸில் ஒரு பத்து வரைக்கும் எதிர்பார்க்கலாம். பட் இதுலேயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, பயங்கரமாக டைம் வேஸ்ட் ஆகும். இப்போ போய் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் தொடவே தொடாதீங்க, வேண்டவே வேண்டாம், சரியா? ஸ்ட்ரிக்ட்லி அவாய்ட் பண்ணுங்க. இப்போ நீங்க அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு நான் எதை சொல்லுவேன்னா இந்த பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங். ஏன்னா இதுல மட்டுமே கிட்டத்தட்ட ஃபார்ட்டி மார்க்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ஓகேவா? ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம், ஃபார்ட்டி மார்க்ஸ். கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கலாம், ப்ளஸ் ஆர் மைனஸ், ஓகேவா? நெக்லிஜிபிள். தென் பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன ட்ரேடு, உங்களோட ட்ரேட் பேப்பர் அது, சரியா? அதுல இந்த எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, எழுபத்தஞ்சு மார்க். இதுதான் குவாலிஃபைங் பேப்பர். இருபத்தேழு மார்க்கை கிராஸ் பண்ணுங்க போதும், ஷுவரா போதும். இதுல நீங்க எவ்வளவு எக்ஸ்ட்ரா எடுத்தாலும் அது பெருசாக உங்களுக்கு கை கொடுக்காது. சரியா? இருபத்தி ஏழை கிராஸ் பண்ணிடணும் பட். சரியா? இப்போ ஒரு எழுபத்தஞ்சு கொஷின் இருக்கு, முப்பது முப்பது கொஷின் தான் ப்ரோ நான் சால்வ் பண்ணேன், ஆனால் என் ட்ரேட் தான் முப்பது கொஷின்லையும் நான் ஷுவராக இருக்கேன் அப்படின்னா கம்முன்னு வெளியே வந்துருங்க. அந்த எக்ஸ்ட்ரா டைம் இருக்கு, நான் எக்ஸ்ட்ரா அட்டன் பண்ண நெகட்டிவ்ல போச்சுன்னா அந்த இருபத்தேழு கம்மி ஆனீங்கன்னா இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வந்ததே வேஸ்ட் தான். ஓகேவா? அதில் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. சரியா? ஸோ பார்ட் ஏல ஒரு நூறு மார்க் கொடுக்குறீங்க, பார்ட் பியில் ஒரு எழுபத்தஞ்சு மார்க்கு, எல்லாம் சேர்த்து நூற்றி எழுபத்தஞ்சு மார்க்குக்கு எக்ஸாம்ஸ் கொடுப்பீங்க. பட் அந்த மெரிட் கட் ஆஃப் எல்லாமே ஹண்ட்ரடுக்கு தான் வரும். ரைட்டா? இப்போ உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் எப்படின்னு புரிஞ்சிருச்சா? இப்போ மேக்ஸை பற்றி பேச மாட்டேன், ரீசனிங்கை பற்றி பெருசாக பேச மாட்டேன், இந்த ஜிஎஸ்சியை பற்றி பெருசாக பேச போகிறது இல்லை. இதெல்லாம் நம்ம நிறையவே எப்பயும் படிக்கிற சப்ஜெக்ட்ஸ் இல்லையா? இந்த பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்ல எப்படி நீங்கள் ஸ்மார்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணலாம், அப்புறம் இந்த ட்ரேடுக்கு என்ன ஐடியா நான் சொல்ல போகிறேன், அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. சரியா? இப்போ ம் இதை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். முப்பத்தஞ்சு மார்க்கின் பார்ட் பி, பார்ட் பியில் வந்து மினிமம் குவாலிஃபைங் டுவெண்ட்டி செவனை கிராஸ் பண்ணுங்க, நெகட்டிவ் மார்க்கிங் உண்டு. ரைட்டா? இப்போ பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங், அதாவது இந்த ஃபார்ட்டி மார்க்ஸ்க்கு உங்களுக்கு என்ன சிலபஸ் ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷன் வருவோம். Basic science and engineering, the broad topics that are covered under this shall be engineering drawing. Engineering drawing projections, views, drawing instruments, lines, geometric figures, symbolic representation. Then units, measurements, mass, weight and density, work power and energy, speed and velocity, heat and temperature, basic electricity, levers and simple machines, occupational safety and health, environmental education, I T literacy, et cetera இல்லையா? ஸோ இதுலேயே உங்களோட ஃபார்ட்டி மார்க்ஸ் கேட்பாங்க. இதில் இந்த பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் மொத்தம் மூணு சப்ஜெக்ட், மொத்தமாக மூணு சப்ஜெக்ட் நீங்கள் படிக்கணும். நீங்கள் ஐடிஐ பேக்ரவுண்ட் இல்லைனாலும் சரி, அப்ரண்டிஸ் பேக்ரவுண்ட் இல்லைனாலும் சரி, ஆனால் ஐடிஐ புக்ஸ் தான் ஸ்டாண்டர்ட் புக்ஸ். ஓகேவா? அதுல இருந்து தான் கொஸ்டின்ஸ் வரும். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பதினெட்டு நாளோ இருபது நாளோ பட் ஆனால் ரெலவெண்ட்டான புக்ஸ் படிங்க. சரியா? ஸோ அவங்க கிளியராக நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருப்பாங்க, டிஜிஇடி தான், டிஜிஇடி சிலபஸ் தான் அப்படின்னு. இந்த புக்ஸு நான் ஆல்ரெடி நிறைய பேசியிருக்கேன். சிடிஐ கிண்டியில் டேரெக்டாக போனீங்கன்னா கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் புக்ஸ் பிடிஎஃபாக வேணும்னா நானே எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணியிருக்கேன் நம்ம டெலகிராமில், நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? So basic science and engineering இந்த மூணு subject, workshop calculation science, engineering drawing, employability skills. இப்போ இவ்வளோத்தையும் பார்த்தீங்கன்னா என்னால் செல்ஃபாக வீடியோ போட்டு கவர் பண்ண முடியல. சரியா? பட் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எதில் சுத்தமாக ஐடியா இருக்காதோ அதை நம்ம கவர் பண்ணணும்னு டிசைட் பண்ணேன் ஆல்ரெடி. இதில் இந்த எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸுங்கிறதுலாம் பேர் தான். பட் ஆனால் இதுக்குள்ளே போனீங்கன்னா இந்த ஆக்குபேஷனல் சேஃப்டி அண்ட் ஹெல்த்துக்கு பிடிஎஃப் கொடுத்துட்டேன், டேரெக்டாக படிக்கலாம், ரொம்ப ஈஸி. அதாவது ஒரு இண்டஸ்ட்ரீஸில் நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணணும் சேஃபாக அது இருக்கும். தென் ஒர்க் ஷாப்ஸில் ஆர் இண்டஸ்ட்ரீஸில் எனி ஆக்சிடென்ட்ஸ் நடந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் எப்படி கொடுப்பீங்க அது இருக்கும். தென் பர்சனல் ப்ரொடெக்டிவ் எக்யூப்மெண்ட்ஸ் நிறைய அதை பற்றியெல்லாம் நீங்கள் பார்க்கணும். தென் ஃபைவ் எஸ் இருக்கும் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும், ஃபைவ் எஸ். இந்த மாதிரி கம்ப்ளீட் தியரி. இதில் பெரிய லாஜிக்கு, கான்செப்ட், நியூமரிக்கல்ஸ் எதுவுமே வராது. தென் என்வாயன்மெண்ட் நம்ம ஸ்கூல்ல இருந்தே படிக்கிறோம் இல்லையா? ஸ்கூல் புக்ஸை விட பெஸ்ட்டு என்வாயன்மெண்ட்டுக்கு வேற எதுவுமே கிடையாது. என்வாயன்மெண்ட் நல்லா படிச்சுக்கணும் அதை. ஐடி லிட்ரஸிங்கிறது ஒன்றுமே இல்லை.
பேசிக் கம்ப்யூட்டர், இதுக்கும் பிடிஎஃப் கொடுத்துட்டேன். பேசிக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறோம்ல இல்லையா, basic computer science, input device, output device, C P U பற்றி, அதுக்கப்புறம் ஒரு மெயில் எப்படி நீங்கள் போடுவீங்க, நார்மலாக ஒரு வேர்டு, மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வேர்டு என்ன, பவர் பாயிண்ட் என்ன, இன்டர்நெட் எப்படி ஆக்சஸ் பண்ணுவீங்க, இந்த மாதிரி பேசிக்கான விஷயங்கள் தான் ஐடி லிட்ரஸி. ஸோ பேரை பார்த்து இது இதுக்கு நம்ம ஏதோ ஸ்பெஷல் எஃபர்ட்லாம் போடணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது மூணும் ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். டைரக்ட் டைரக்ட் பிடிஎஃபும் கொடுத்துட்டேன். பிடிஎஃப் அப்படியே படிக்க போறீங்க. பிடிஎஃபும் ரொம்ப பேஜ் எல்லாம் கிடையாது, உக்காந்திங்கன்னா முடிச்சிடலாம். ஆக்குபேஷனல் சேஃப்டி அண்ட் ஹெல்த்தும் சரி, ஐடி லிட்ரஸியும் சரி. என்வாயன்மெண்ட் கொஞ்சம் பெரிய பிடிஎஃபாக கொடுத்துருப்பேன் ஸ்கூல் புக்ஸ்லேருந்து, ரைட்டா? ஸோ ஈஸிலி ஸ்கோரிங் ஏரியா இது, விட்டுறாதீங்க. இன்ஜினியரிங் டிராயிங்கை பற்றி உங்களுக்கு சுத்தமாக ஐடியா இருக்காது, மேக்ஸிமம் நிறைய பேருக்கு ஐடியா இருக்காது. அதனால இன்ஜினியரிங் டிராயிங் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். உங்களுக்கே தெரியும், யூடியூப்ல வீடியோ இருக்கு. யூடியூப்ல நீங்க இது வரையும் வீடியோ பார்க்கலனாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். Part one, part two, part three மூணு வீடியோவாக கவர் பண்ணியிருக்கேன். மூணும் பெரிய வீடியோஸ், மூணும் சேர்த்து கிட்டத்தட்ட ஏழு ஏழு மணி நேரம் வரும். பிடிஎஃப் கொடுத்துருக்கேன். பிடிஎஃப் எனக்கு சரியா ஞாபகம் இல்லையே, five hundred and twenty five பேஜஸும் என்னமோ, சரியா? Full PDF. So வீடியோவை அப்படியே பார்க்க போறீங்க, பிடிஎஃப் அப்படியே பார்க்க போறீங்க, நல்லா ரிவைஸ் பண்ணிட்டு டேரெக்டாக எக்ஸாம் போக போறீங்க. ஸோ இன்ஜினியரிங் டிராயிங் க்ளோஸா, தென் எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ்க்கு பிடிஎஃப் கொடுத்துட்டேன், அதுவும் க்ளோஸாக டேரெக்டாக படிச்சுக்க போறீங்க. இப்போ ஒர்க் ஷாப் கால்குலேஷன் அண்ட் சயின்ஸ்க்கு வருவோம். ஒர்க் ஷாப் கால்குலேஷன் அண்ட் சயின்ஸ்னு பேர் தான், பட் ஆனால் அது என்ன அப்படின்னா ஃபிசிக்ஸ் டாமினேட்டடாக இருக்கும். ஸோ ஏற்கனவேலாம் ஃபிசிக்ஸ் நல்லா பார்த்தவங்க ஆர் சயின்ஸ்க்குலாம் கோர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட ஆல்ரெடி கோர்ஸில் ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக கவர் பண்ணியிருக்கேன், அதை பற்றியும் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? இப்போ ஒர்க் ஷாப் கால்குலேஷன் அண்ட் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புதுசாக எதை தெரியுமா பார்ப்பீங்க? இந்த லீவர்ஸ் அண்ட் சிம்பிள் மிஷின். இது இதுக்கு நான் வீடியோ கொடுத்துட்றேன். மேக்ஸிமம் ஒரு வீடியோலேயே கவர் பண்ண பார்க்குறேன், இல்லை ரெண்டு வீடியோ போனால் ரெண்டு வீடியோ போகலாம். இது நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அடிஷ்னலி. பட் இந்த பக்கம் வாங்க, அதுக்கு அடுத்து வர units and measurements, mass, weight, density, specific gravity, work power energy, speed and velocity, heat and temperature, basic electricity, இது எல்லாமே this is nothing but ninth ஸ்டாண்டர்டும் tenth ஸ்டாண்டர்டும் physics. இல்லை ஆல்ரெடி நம்ம சயின்ஸ் கோர்ஸ்ல இருக்கீங்க அப்படின்னா அந்த சயின்ஸ் கோர்ஸ்ல நான் சொல்ற சாப்டரை மட்டும் கவர் பண்ணிட்டு போங்க. இந்த பார்ட்டுக்கு பயமே வேண்டாம். நியூமரிக்கல்ஸ் இருக்கும், தியரி கொஸ்டின்ஸ் இருக்கும், பட் ஆனால் நான் சொல்ற சாப்டர் சயின்ஸ் கோர்ஸ்ல பார்த்துட்டு போங்க. அதை தவிர்த்து வேற எதுவுமே உங்களுக்கு பெருசா பார்க்க வேண்டாம், வராது. லீவர்ஸ் அண்ட் சிம்பிள் மிஷின் நீங்க என்கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ரைட்டா? So work shop calculation and சயின்ஸை பற்றி சொல்லிட்டேன். தென் இன்ஜினியரிங் டிராயிங் இருக்கு, பிடிஎஃப் இருக்கு, எல்லாமே இருக்கு. எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ் பிடிஎஃப் கொடுத்துட்டேன், ரைட்டா? ஸோ உங்களோட எய்ம் என்னவா இருக்கணும் அப்படின்னா இந்த நாற்பதுக்கு நாற்பது ஸ்கோர் பண்ண பாருங்க. இல்லை இந்த நாற்பதுக்கு ஒரு கொஞ்சம் அடி வாங்கி ஒரு தேர்ட்டி ப்ளஸ் நீங்கள் ஸ்கோர் பண்ணீங்கனாலும், இதில் ஃபிஃப்டிக்கு ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் நீங்கள் ஸ்கோர் பண்ணீங்கனாலும் உங்களால் ஈஸியாக செவன்ட்டி ப்ளஸ் வரைக்கும் ஸ்கோர் பண்ணிட முடியும். ஆர் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஜெனரல் அவேர்னஸ் வந்து எழுத மாட்டீங்களா இல்லையா? இதுலேயே உங்களால் செவன்ட்டி ப்ளஸ் வரைக்குமே ஸ்கோர் பண்ண முடியும் ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங். ரைட்டா? ஒரு கிளாரிட்டி கிடைச்சதா? இப்போ இன்னொரு டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இல்லை நம்ம சயின்ஸ் கோர்ஸ்லாம் இல்லை, இப்போதான் நேராக நீங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜி வீடியோ பார்க்குறீங்க, நோ ப்ராப்ளம். சரியா? நீங்கள் என்ன பண்ணலாம், C B S E ninth and tenth book, அதில் நான் சொல்கிற டாபிக்ஸ் மட்டுமே பாருங்கள். இப்போ கொஞ்ச நேரத்தில் டாபிக்ஸ் சொல்லுவேன், இதில் எல்லா டாபிக்ஸும் நீங்கள் படிக்க வேண்டாம், நான் சொல்கிற டாபிக் வரைக்கும் பாருங்கள். தென் அதில் வரக்கூடிய நியூமரிக்கல்ஸ் வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணணும். வெறும் தியரி மட்டும் உங்களுக்கு பத்தாது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு சயின்ஸ் கோர்ஸ் வாங்கணும்னு விருப்பம் இருந்தாலும் நம்மளோட ஆப் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். ஆர் நீங்கள் ப்ளே ஸ்டோர் போய் டேரெக்டாக Learn with Vignesh நீங்கள் டவுன்லோட் பண்ணாலும் சரி. சரியா? அதுலேருந்து இங்கே ஹோம் இருக்கும், பக்கத்தில் கோர்சஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். கோர்ஸ் ஆப்ஷனுக்குள்ளே வாங்க, சயின்ஸ் ஸ்பெஷல் பேட்ச்னு இருக்கும், கூப்பன் அவைலபிளாக இருக்கும். அதை டச் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி பை now கொடுத்து பை பண்ணிக்கோங்க if interest, compulsory. Then light அந்த சாப்டருக்குள்ளே வந்தீங்கன்னா, சயின்ஸுக்குள்ளே வந்தீங்கன்னா மூணு இருக்கும், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இருக்கும். அதில் இந்த கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜி டச்சே பண்ணாதீங்க. சிபிடி டூக்கு அது எதுவுமே வேண்டாம். எப்படி சயின்ஸ் கோர்ஸே பர்ச்சேஸ் பண்ணாலும் உள்ளே வந்தீங்கனாலும், இல்லை சிபிஎஸ்சி புக்லேயே நீங்கள் நைன்த்து டென்த்து படித்தாலும் நான் சொல்கிற டாபிக்லாம் விட்டுட்டு இந்த டாப்பிக்கை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. சரியா? ஸோ நீங்கள் ஃபிசிக்ஸ் ஃபோல்டருக்குள்ளே வந்துட்டீங்கன்னா லைட் இருக்கும் வேண்டாம், ஹியூமன் ஐ இருக்கும் வேண்டாம், அதே மாதிரி மேக்னெட்டிக் எஃபெக்ட்ஸ் ஆஃப் கரண்ட் இருக்கும் வேண்டாம். இந்த சாப்டர்லாம் டச்சே பண்ணிடாதீங்க இருக்கிற டைமுக்கு. சரியா? சவுண்டு சாப்டர் இருக்கும், டச் பண்ணக்கூடாது. பட் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது ஒரு செகண்டு கூட மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோஸை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும். உங்களுக்கு தேவையான நியூமரிக்கல்ஸ், உங்களுக்கு தேவையான தியரி கான்செப்ட்ஸ், உங்களுக்கு தேவையான சிபிஎஸ்சி புக்கோட தியரி எல்லாமே கவர்டு. அதில் எலக்ட்ரிசிட்டி ரொம்ப முக்கியம். அவங்க போட்டிருப்பாங்க பேசிக் எலக்ட்ரிசிட்டி பத்தாது, ஹை லெவலில் நீங்கள் எலக்ட்ரிசிட்டி பாருங்க, அதில் இருக்கு. Then motion chapter, force and laws of motion, gravitation, work energy, power, heat, இது எல்லாத்தையுமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். ஏன்னா இதுக்குள்ளதான் இந்த சப்டாபிக்ஸ் எல்லாமே ஒளிஞ்சிருக்கு. மாஸ் வெயிட் டென்சிட்டி இருக்கு, ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி இருக்கு, சரியா, ஸ்பீட் அண்ட் வெலாசிட்டி, இது எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. தென் கிராவிடேஷன்லலாம் ஹை லெவல்ல கொஷின்ஸ் வரும். ஓகேவா? ஸோ இந்த டாபிக் எல்லாம் முடிக்கிறீங்க. வீடியோ இருக்கு, கிளாஸ் நோட்ஸ்னு இருக்கு, பிடிஎஃப் இருக்கும், அது போதும், வேற எதுவும் உங்களுக்கு தேவைப்படாது. அப்போ உங்களுக்கு நான் கிளியர் பண்ணிட்டேன்னா இந்த ஃபார்ட்டி மார்க்ஸ்க்கு என்ன பண்ணணும் அப்படின்னு workshop calculation science, engineering drawing, employability skills. சரியா? ஸோ இதெல்லாம் பண்ணியாச்சு. லீவர்ஸ் அண்ட் சிம்பிள் மிஷின் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். பட் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், இருக்கிறதுல ஈஸி இதுதான். Occupational safety and health P D F easy, சின்ன பிடிஎஃப் தான், நீங்களே முடிச்சிடலாம். Then environment, school books, I T literacy P D F நானே கொடுத்துட்டேன். சரியா? பேசிக் கம்ப்யூட்டர் தான் அது. இப்போ பார்ட் பிக்கு நான் வரேன். ஸோ பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் ட்ரேட் பேப்பர், அதாவது ஃபிட்டர், மிஷினிஸ்ட், டர்னர், இல்லை நீங்கள் ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனர், இந்த மாதிரி எந்த ட்ரேடாக இருந்தாலும் சரி உங்களோட ட்ரேட் தியரி ரொம்ப முக்கியம். ட்ரேட் தியரின்னு ஒரு சாப்டர் வந்து படி ஒரு சப்ஜெக்ட் வந்து படிப்பீங்க, சாரி, அந்த சப்ஜெக்ட்ல இருந்தால் கொஸ்டின்ஸ் வரும். பட் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஈஸி டாபிக்ஸாக பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு நினைக்காதீங்க, சரியா? ஸோ பார்ட் பிக்கு என்னதான் ட்ரேட் தியரினாலும் அது கடல் மாதிரி நிறைய டாபிக்ஸ் இருக்கும். ஸோ என்ன பண்ணேன் அப்படின்னா fitter, turner, electrical, electronics, diesel mechanic, இவங்கள மாதிரி சில ட்ரேடுக்கு நான் அந்த மாதிரி செலக்டட் டாபிக்ஸ் அப்படின்னு சொல்லி இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் அப்படின்னு ஹேண்ட் ரிட்டனில் ஒரு பேப்பரில் எழுதி நான் பிடிஎஃபாக கொடுத்தேன். நம்ம டெலகிராமில் அப்லோட் பண்ணியிருக்கேன், சரியா? ஸோ நீங்கள் இன்னும் வேறு ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான ட்ரேடாக இருக்கீங்க, இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் நான் இன்னும் தரல அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சது அந்த மெட்டீரியல் கிடச்சிது அப்படின்னா நான் உங்களுக்கு அப்லோட் அப்லோட் பண்ணுறேன், சரியா? அந்த மாதிரி ஹேண்ட் ரிட்டனில். ஸோ என்னதான் பார்ட் பி இந்த மாதிரி நான் சொன்னாலும் பார்ட் பிலையும் ரொம்ப ஈஸியாக பேசிக்கான சாப்டர்ஸ் படிச்சுட்டு போகலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போது இந்த இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்லேயே நான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான உங்களோட ட்ரேட் ட்ரேட்லேயே நல்ல கோரான பார்ட் இருக்கும்ல, எதுலேருந்து கேள்வி வருமோ அந்த மாதிரியா சூஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே ஒன்றும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நேரம் எடுக்காது. இப்போது மெஷரிங் டிவைசஸ் அண்ட் டூல்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு டிவைஸோ டூல்ஸோ அதோட அப்ளிகேஷன் என்னன்னு நீங்கள் பார்க்கணும், அதோட யூஸ் என்ன, அதுக்கப்புறம் அதோட ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கா, அதுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்கா, அப்புறம் அதுக்கு லீஸ்ட் கவுண்ட் என்ன, அதுக்கப்புறம் அதில் எரர் வரும்னா என்னென்ன மாதிரியான எரர் வரும், அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஒவ்வொரு டிவைஸ்லையும் ஒவ்வொரு டூல்ஸ்லையும் செலக்டடான பாயிண்ட்ஸ் நீங்கள் படிச்சீங்கன்னா போதும். நீங்கள் ட்ரேட் தியரி புக்கே எடுத்து பார்த்தீங்கன்னாலும் எல்லா டாபிக்லையும் ஒன்றும் அதிகமாகலாம் இருக்காது கண்டென்ட், சரியா? எல்லாத்துலையும் ஒரு பேஜ் ரெண்டு பேஜ் இந்த மாதிரி செலக்டடாக தான் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் செலக்டடாக பார்த்தீங்கன்னா போதும். எஸ்பெஷலி என்னோட பேப்பர்லலாம் பவர் டிரான்ஸ்மிஷன் நிறைய கேட்டிருந்தாங்க, கியர்ஸ், கப்ளிங், கிளட்ச், புள்ளி இது ரிலேட்டடாக. ஏன்னா பார்ட் பியாவே இருந்தாலும் அதுலேயுமே இம்பார்ட்டண்டான டாபிக் பேஸ் பண்ணி நிறைய கொஷின்ஸ் வரும், ஹை லெவலில் வரும். ஸோ பேசிக்காக எல்லாருமே என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஒரு ஃபிட்டர் டேர்னர் அப்படின்னா பேசிக்காக ஒரு மைக்ரோமீட்டர்னா என்ன, மைக்ரோமீட்டர் லீஸ்ட் கவுண்ட் என்ன, வேர்னியர் கேலிபர்னா என்ன, ஸ்டீல் ரூல்னா என்ன, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பஞ்சஸ் அதோட ஆங்கிள்னா என்ன, அந்த அளவுக்கு பேசிக்காக பார்த்துட்டு போவாங்க. பட் ஹை லெவலில் கொஷின்ஸ் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி பவர் டிரான்ஸ்மிஷன், ஃபாஸ்ட்னஸ் பேஸ் பண்ணி ஸ்க்ரூ த்ரெட்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்க்ரூ த்ரெட்ல ஈச் அண்ட் எவ்ரி பார்ட்டு ஒவ்வொரு த்ரெட்டுக்கும் என்னென்ன ஆங்கிள் அதுலேருந்து நீங்கள் பார்க்கணும் கொஞ்சம் டீட்டெயிலாக. மிஷினிஸ்ட் அண்ட் டர்னர் ட்ரேடுக்கு especially lathe machine, different types of machine, milling machine, இது எல்லாமே பார்த்துட்டு போகிறது பெட்டராக இருக்கும், சரியா? ஸோ கண்டிப்பாக செலக்டட் டாபிக்ஸ் பாருங்க. மொத்த ட்ரேடும் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து நமக்கு குவாலிஃபைங் பேப்பர்.
ஓகே, குவாலிஃபைங் தான். ஸோ இருபத்தேழை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஷுர். ஓகேவா? ஸோ ஃபைனலி ஏஎல்பி ஆஸ்பிரன்ஸ் இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜுக்கு வந்திருப்பீங்கன்னு நினச்சிங்களா? ஸோ நிறைய பேர் எனக்குமே மெசேஜ் பண்ணும்போது என்ன நினச்சாங்கன்னா, சிபிடி ஒன் நான் எதிர்பார்க்கவே இல்லை, பட் ரிசல்ட் வந்துருச்சு, ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னே நிறைய மெசேஜை வந்து நான் பார்த்தேன். ஸோ நீங்கள் இந்த அளவுக்கு வந்துட்டீங்க இல்லையா, ஏன் உங்களால் சிபிடி டூவும் கிளியர் பண்ண முடியாது? கண்டிப்பாக முடியும் இல்லையா? ஸோ இத்தனை நாள் தான் இருக்குது அப்படின்னு இல்லாமல் உங்களோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் கொடுங்க. ஓகே, என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொன்னாலும் இந்த எஃபர்ட் போடுறது உங்களுக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காகவே இருக்கும், சரியா? But at the end just imagine பண்ணுங்க, ஜஸ்ட் விஷுவலைஸ் பண்ணுங்க. நீங்கள் ஒரு லோகோ பைலட்டாக ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க நெக்ஸ்ட் இயர் இந்த டைம்லலாம் அப்படிங்கும் போது அது ஒரு லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு மொமெண்ட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மொமெண்ட் உங்களுக்கு கிரியேட் ஆகணும், கண்டிப்பாக ஆகும். Wish you all the best. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.